தற்போது ஒரு அண்மை செய்தி. நாகப்பட்டினம் கடற்கரை பகுதியில் எண்ணெய் கலந்ததன் காரணமாக சிபிசிஎல் நிறுவனத்திற்கு ரூபாய் 5 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்த நிலையில் தற்பொழுது சிபிசிஎல் நிறுவனத்துக்கு ரூபாய் 5 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் விவரங்கள் செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, நாகப்பட்டினம் பட்டினச்சேரியில் கடலில் கச்சா எண்ணெய் கலந்த விவகாரம் தொடர்பாக தற்போது சிபிசிஎல் நிறுவனத்திற்கு ரூபாய் 5 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பட்டினச்சேரி கிராமத்தில் சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் நிறுவனம் என்று அழைக்கப்படக்கூடிய CPCL நிறுவனத்திற்கு சொந்தமான எண்ணெய் குழாயிலிருந்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் கச்சா எண்ணெய் கசிந்து கடலில் கலந்தது. இதனால் மீனவர்களும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது. நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர், மத்திய மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர்கள் உள்ளிட்டோர் கொண்ட குழுவானது இதற்காக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த குழு 10 டன் அளவிலான கச்சா எண்ணெயை கடலில் கலந்தது எனவும் CPCL நிறுவனம் டக்கர் கருவிகள் மூலம் எண்ணெய் உறிஞ்சப்பட்டது, சுற்றுச்சூழல் தாக்கம் ஏற்படவில்லை என்று அறிக்கை சமர்ப்பித்திருந்தது. எண்ணெய் கசிவால் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தற்போது அப்பகுதியில் CPCL நிறுவனத்தின் குழாய் இல்லை என்பதால் வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று CPCL நிறுவனம் சார்பில் வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் கூட இது போன்ற செயல் தண்டனைக்குரியது, எனவே CPCL நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு தரப்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிகின்ற நிலையில் இன்று இந்த வழக்கில் தீர்ப்பாயத்தில் தீர்ப்பானது அளிக்கப்பட்டிருந்தது. எண்ணெய் கசிவு ஏற்படுத்திய குற்றத்திற்காக CPCL நிறுவனம் 5 கோடி ரூபாய் தொகையை அபராதமாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திற்கு செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட தீர்ப்பாயம் இந்த வழக்கையும் முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி கிருஷ்ணா.